இப்போ நம்ம பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சேர்த்து பருப்பு பொடி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த பொடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்ப வந்து டேஸ்ட் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றப்ப இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு ருசி நல்லா இருந்துச்சு. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த மெத்தடில் செய்கிறப்ப வந்து கீரையோட டேஸ்ட்டே நம்மளுக்கு முருங்கைக்கீரை பொடியாங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு அதனுடைய டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நான் நல்லா ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு நல்லா கீரையை நல்லா அலசிட்டு உருவி நல்லா காய வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா வடி நல்லா உலர்த்திட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய பிளேட்டில் போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு துணியை விரிச்சிட்டு கூட நம்ம வீட்டுக்குள்ளே நல்லா காய வச்சுக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா காயணும். ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா நல்லா காஞ்சிக்கும். நான் இப்போ வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு ஒரே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது வந்து நீங்கள் வெயிலில் காய வைக்க தேவையில்லை, நிழலே நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து பருப்பு வந்து கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், உளுந்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், இது நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து பொடி ரெசிபீஸில் நிறைய போட்டிருக்கோம். நம்ம வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி அது எல்லாமே நல்லா ஆரோக்கியமான ரெசிபீஸ் தான். நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம வந்து காய் குழம்பு இதெல்லாம் பிடிக்காத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா சத்துக்கள் கிடைக்கும், கீரை சாப்பிடாதவங்களுக்குலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் வந்து ஒரு அஞ்சு அல்லது ஆறு மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு நல்லா செவந்து வரும். நம்மளுக்கு அந்த வறுத்து வர்றப்பே வந்து அதனுடைய வாசனை நல்லாயிருக்கும். அதை வச்சு நம்ம கண் பார்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த லைட்டாக செவப்பாக இருக்கும். நம்ம பாருங்கள், இப்போ நல்லா வறுத்துருச்சு, வறுபட்டுருச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே உருவி காய வச்ச கருவேப்பிலை. ஏன்னா பச்சையாக போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் இருந்தால் நம்மளுக்கு பொடி வந்து கெட்டு போயிடும். அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு நம்ம அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம்னா நல்லா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கீரை வந்து நம்ம அதுவும் மீடியம் ஃப்ளேமில் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இதே வந்து நம்ம வந்து லைட்டாக சூடேறினாவே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் நம்ம அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து இப்போ பார்க்குறப்ப வந்து அந்த கீரை வந்து அப்படியே கையில் நசுக்கணும்னாவே நல்லா அப்படியே கிறிஸ்பியாக நல்லா நுணுங்கி வரும். நம்ம கொஞ்சம் கூட தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ட்ரையாக செய்கிறப்ப அது வந்துட்டு அதனுடைய ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. வெளியில் எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்து வரைக்கும் வச்சுருக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்னா எவ்வளோ நாள் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. இப்போ முதல்ல நம்ம வந்து அந்த பருப்புகளை வந்து குறகுறப்பாக உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம சாப்பிட்றப்ப கூட அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நான் சேர்த்துருந்தேன், அதை நான் உங்களுக்கு காட்டாமல் விட்டு நீங்கள் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க.
நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வறுத்த இது எல்லாமே வந்து இந்த இந்த ஜார் அளவுக்கு வந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்ட்டு. இது வெயிட் கணக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு கூட வராது. பொடி வந்து ஒரு இரநூறு கிராம் தான் வரும் மொத்தமாக. நம்ம இந்த இந்த அளவுக்கு கீரைக்கு வந்து நம்ம இவ்வளோ பருப்பு போடணும் ஒரு அளவு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம அப்பப்போ தேவைப்படுறப்ப போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்ஸ் போட்டோம்னாவே நம்ம ஒரு ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப சத்து நிறைஞ்சது. ட்ரை பண்ணி பாருங்கள்.